என்ன தம்பி, வெள்ளிக்கிழமையில இறைச்சி கறிக்கு ஆக்கின புளியானம் மாதிரி இருக்கிற இந்த தண்ணிக்குள்ள நீங்க கை கழுவுறீங்களே அப்படின்னு கேட்டா, இதுதாங்க நல்ல தண்ணி. எங்க அப்படின்னு கேட்டா வயலுக்குள்ள. சம்பந்தமே இல்லாம என்ன வயலுக்குள்ள போயிருக்கிறீங்க அப்படின்னு கேட்டா, நமக்குத்தான் இப்ப யூடியூப்ல வர வருமானம் கூடி வயல் கொஞ்சத்தை வாங்கி போட்டிருக்கேன். எங்க எவ்வளவு தூரம் அப்படின்னு கேட்டா, இந்த வடிவேல் சொல்ற மாதிரி இந்த கை கெட்டின தூரம் எல்லாம் இல்ல, கண்ணு கெட்டின தூரம் எல்லாம் நம்மள வயல் தான் அப்படின்னு சொல்ல ஆசைதான். யா அல்லாஹ், வயல்காரால் இந்த வீடியோ பாத்துறப்படா. சின்ன ஒரு சில்லற வேலையா துபாய்க்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்ற மாதிரி வயலுக்குள்ள ஒரு வேலையா போனவங்க. ஆனா அங்க சாப்பிட்ட மாதிரி சாப்பாடு இருக்குத்தானே, அது வீட்டில் நீங்க எப்படி ஆக்கினாலும் அந்த டேஸ்ட் வரவே வராது, அடிச்சு சொல்லுவேன். அங்க வெள்ளைச்சோறும் ஒரு கருவாட்டு கறியும் ஒரு சுரக்காய் சுண்டலும் அந்த இதமான ராகத்துல இருந்து நீங்க சாப்பிட்டீங்கன்னு சொன்னா, நீங்க சவுதி இல்ல, துபாய் இல்ல, கட்டார் இல்ல, எங்க இருந்து என்ன பெரிய செஃப்பை கொண்டு வந்து நீங்க ஆக்கினாலும் இந்த சுவையை எடுக்க இயலாதுங்க. இந்த வயலுக்கு ஆக்குற மாதிரி சுவை. ஏசி ரூம்ல குளு குளுன்னு இருந்து மஜ்லிஸ் செட்டப்ல மந்தி சோறு சாப்பிடுறதுக்கும், இங்க மல்லாக்கப்படுத்திட்டு வானம் தெரிகிற அந்த ஓலை மட்டைக்குள்ள இருந்துட்டு சுரக்கா சுண்டலும் கருவாட்டு கறியும் சாப்பிடுறது எவ்வளவோ மேலுங்க. அப்படியே சுவை தட்ட தட்ட சாப்பிட்டுட்டு மல்லாக்கப்படுத்து நிம்மதியா ஒரு கண்ணசந்து தூங்குற சுகம் இருக்கே, அடடடடடடா.